வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள் நிகழ்ச்சியில் படிக்கும் முறையை பற்றி பேசுகிறோம். படிக்கும் முறையில் மூன்றாவது எபிசோடு இது. அதாவது போட்டித் தேர்வு அப்படின்னா ஒரே ஒரு போட்டித் தேர்வு மட்டும்தான் நான் எழுதுவேன். ஒரு சினிமா படத்தை சொல்லுவாங்க, மணந்தால் மகாதேவி மணக்காவிட்டால் மரணதேவி அப்படிங்கிற மாதிரி, நான் அடித்தா ஐஏஎஸ் அல்லாட்டி நான் அந்த எக்ஸாம் எழுத மாட்டேன் அப்படிலாம் இருக்கவே இருக்காதிங்க. இன்றைக்கி உள்ள சூழலில் பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் எக்ஸாம்லேருந்து ஆரம்பித்து, that's a toughest எக்ஸாம்லேருந்து ஆரம்பித்து சாதாரண கிளரிக்கல் கேடர் எக்ஸாம் வரைக்கும் எல்லா போட்டித் தேர்வுலையும் காமனான சில விஷயங்கள் இருக்குது. காமனான விஷயங்கள் என்னது? ஜென்ரல் நாலேஜ், பொது அறிவு. TNPSC லையும் இருக்குது, UPSC சிவில் சர்வீஸ்லையும் இருக்குது. இந்த ஜிஎஸ்ங்கிறத எத்தனை பார்ட்டாக பிரிக்கிறோம்? History, geography, political science, current affairs, economics, statistics, எல்லாம் மென்டல் எபிலிட்டி எல்லாம் சேர்க்குறோம். எல்லாமே ரெண்டு பகுதியிலும் இருக்குது. ரைட். அப்போ Civil Services நம்ம அப்படியே பார்த்தோம்னா TNPSC லையும் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து Banking தான் போகணும், எனக்கு வந்து அந்த மாதிரி மேத்தமேட்டிக்ஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா SSC எடுத்திங்கன்னா SSC யில் எப்படி அனலிட்டிக்கல் திங்கிங் நமக்கு என்னென்ன பவர் வேணுமோ, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் என்னென்ன பவர் வேணுமோ அதே விஷயம் Banking கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா எந்த Competitive Exams எடுத்தீங்கனாலும் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், Banking கில் ஆரம்பித்து RRB யாக இருந்தாலும் சரி, ஈவன் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனாக இருந்தாலும் சரி, U P S C, T N P S C, R B I, even NABARD, any examination ஒரு கார்லேஷன், ஒரு லிங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா basic mathematics, aptitude, test of reasoning எல்லாம் இருக்குது. அது எல்லாமே எல்லா எக்ஸாம்லேயும் இருக்குது. அப்போ ஒரு காமன் பிளாட்ஃபார்ம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நான் ஒரு எக்ஸாம் தான் எழுதுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லா எக்ஸாமையும் இன்டெகிரேட் பண்ணி ஓரளவுக்கு எல்லாம் இல்லைனா கூட அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் எக்ஸாமை இன்டெகிரேட் பண்ணி படிக்கணும். ஒரு ஆயிரம் போஸ்ட்டுக்கு இருக்கக்கூடிய சில டைம் குறையாக கூட வருது. UPSC க்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம், ஈவன் பத்தாயிரம், இருபதாயிரம், Banking கிலலாம் இருபதாயிரம் போஸ்ட்லாம் வருது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எங்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து என்னென்ன மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஈக்குவலண்டாக இருக்குதோ இந்த ஸ்டடியை கண்டிப்பாக ரிலேட் பண்ணி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டே. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம், கொஸ்டின் எப்படி எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி. அப்போ இந்த தேர்வுகள் ஏறத்தாழ இருபத்தஞ்சி சதவிகிதத்திலிருந்து எழுபத்தி ஐந்து சதவிகிதம் வரைக்கும் தேர்வு தாள் ஒரே மாதிரி ப்ரிப்பரேஷன். அப்போ நம்ம என்ன பண்ணணும், எங்கெங்கெல்லாம் சின்க்ரனஸ் ஆகக்கூடிய அட்லீஸ்ட் ஐம்பது சதவிகிதத்திற்கு மேலே கொஸ்டின் பேப்பர் ஒரே மாதிரி இருக்குதோ அந்த டெஸ்டெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த டெஸ்டெல்லாம் ஒரே மாதிரி அப்ளை பண்ணணும்.
இப்போ சில பேருக்கு டவுட் வரும், நான் வந்து TNPSC எழுதுகிறேன், நான் வந்து UPSC எழுதுகிறேன். சரி, TNPSC எழுதுனேன், UPSC சம் எக்ஸ்டென்ட் ஓகே, ரெண்டும். அப்போ TNPSC யில் எல்லா எக்ஸாம் எழுதலாம். அதே மாதிரி SSC சம் எக்ஸ்டென்ட் எழுதலாம். ஆனால் Banking பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலி எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் கொஞ்சம், ஏன்னா மேத்தமெட்டிக்ஸ் பேஸ் பண்ணது. ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்ட் கொஸ்டின்ஸ் எங்கே ஒரே மாதிரியாக இருக்குதோ அதே மாதிரி தேர்வுகள் ஒரே மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரே மாதிரி எல்லா எக்ஸாமும் நம்ம அப்ளை பண்ணி எழுதணும். இதான் ரொம்ப முக்கியம். மறுபடியும் சொல்கிறேன், இப்போ எதுக்கு இந்த விஷயத்தை மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய மாணவர்கள் வந்து ஒரே ஒரு தேர்வு பல வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஐயையோ என்னால் முடியலையே அப்படின்னு ரொம்ப தளர்ந்து கஷ்டப்பட்டு, அதாவது அவங்கள்ட்ட ஒரு கான்ஃபிடென்ஸும் இல்லை, மோட்டிவேஷனும் இல்லை, தளர்ந்து போய் இருக்க மாணவர்களை பார்த்து பிறகு பேசினா சொல்கிறாங்க, இந்த விஷயம் எனக்கு முதலே தெரியாமல் போயிடுச்சே சார், யாருமே எனக்கு கைட் பண்ணலையே சார் அப்படின்றாங்க. இப்போ நான் தேர்வு எழுதின காலங்களில் நான் ஃபஸ்ட்டுலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், மொத்தம் அறுபத்தாறு தேர்வு எழுதினேன். முப்பத்தஞ்சு தேர்வுகள் நான் பாஸே பண்ணல. ஆனால் முப்பத்தி ஆறாவது தேர்வுலேருந்து நான் ஒன்றையும் ஃபெயிலே ஆகலை. அத்தனை அப்பாயின்மெண்ட் கையில் வச்சுருந்தேன். நமக்கு ஒரு ஸ்டாண்டர்டு வரும், அதாவது ஒரு கிட்டி இருக்குது, ஒரு உண்டியல் இருக்குது, அந்த உண்டியலில் பொருளை போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு உண்டியல் நிரம்பிடும். அதே மாதிரி நம்ம மூளையில் பொருளை சேர்த்துக்கிட்டே இருக்கும். ஒன் ஃபைன் டே மூளை வந்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ரீச் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் பாஸ் பண்ணுவீங்க. எனவே ஒரு தேர்வு என்று இல்லாமல் ஒரே மாதிரியாக உள்ள அட்லீஸ்ட் ஐம்பது சதவீத கேள்விகள் ஒரே மாதிரியாக உள்ள தேர்வுகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து இன்டகிரேட்டட் அப்ரோச். ஸோ இந்த ஒருங்கிணைந்த அணுகுமுறை வாழ்க்கையில் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் நம்ம வந்து வெகு சீக்கிரத்தில் நல்ல ஒரு வேலையில் சென்று அமர முடியும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.